Sindhu Bhairavi today episode. Siva வந்து ரொம்பவே கேரிங்காக சிந்துவை பார்த்துக்கிறாங்க. சிந்து ஒன்றும் ஆகாது, நான் ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டிருக்கேன், தூங்கி ரெஸ்ட் எடுன்றாங்க. அதுக்கப்புறமா சிந்துவுமே தூங்குறாங்க. அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு முட்டி பார்க்குறாங்க. ஃபீவர் வேறு சிந்துவுக்கு அதிகமாக இருக்கே, நம்மளால தான் சிந்துக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு சிவா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே சிவா வந்து ஒத்தடம் கொடுத்தா சரியாக போகிட்டுன்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வச்சு அதில் ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு ரொம்ப நேரமாக வந்து சிந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க, ஃபீவர் குறையுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சேர்லேயே உட்காந்துட்டே தூங்கிடுவாங்க. அதுக்கு அடுத்ததான் சிந்து எந்திரிக்கிறாங்க. உடனே சிவாவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏ சிந்து என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கன்றாங்க. இல்லை டாக்டர், எனக்காக நீ நைட் ஃபுல்லாக கண் முழிச்சு இங்கவே உட்காந்து எனக்காக எல்லாம் பண்ணியிருக்க, ரொம்பவே நன்றி டாக்டர்ன்றாங்க. நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார், எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்க, இது உனக்காக பண்ண மாட்டேனா, அது இல்லாத உன் இடத்துல யார் இருந்திருந்தாலையும் நான் இதை பண்ணியிருப்பேன், அதுதான் என் கடமை, இதுதான் டாக்டரே எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சதுன்றாங்க. அதுதான் நான் உன்னை காதலிச்சதுக்கும் காரணம், என்னுடைய காதலும் என்னுடைய அன்பும் உனக்கு போக போக புரியும் டாக்டர்ன்றாங்க. அப்புறமா சிவா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. சிந்துவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து என்ன பண்ணுற, டேப்லெட் போட்டியா இல்லையா? இன்னும் இல்லை டாக்டர். இங்கே பாரு, வலி சரியாயிடுச்சுன்றதுக்காக டேப்லெட் போடாத இருந்தால் இன்னும் அதிகமாயிடும், ஃபர்ஸ்ட்டு டேப்லெட்டை போடுன்னு சொல்லிட்டு சிவா டேப்லெட்டை கொடுத்து தண்ணியுமே வந்து வாயில் வந்து ஊற்றி விட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதாவது அன்னபூரணி அவங்களுடைய அண்ணன் காயத்ரி எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் காயத்ரி அவங்களுடைய தம்பியெல்லாம் பார்த்துட்டு செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க மகாலாம். அதுக்கப்புறமா வந்து சரி உடம்ப பார்த்துக்கோ, சரியா நான் போயிட்டு வரேன், சரி நான் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு உடனே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாம் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சிவா, நீ சிந்து மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறது. இங்கே பாருப்பா, எந்த காரணத்தை கண்டும் நீ சிந்துவை விட்டுறாது, ஏன்னா உன் மேலே அவ்வளோ பெரிய அவ்வளோ பாசம் வச்சுட்டு இருக்கா அவன்றாங்க. சரிங்க பெரியம்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சுன்றாங்க. ஹாஸ்பிட்டல் ஏன் அப்படி நடக்குது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோ, சரிங்க பெரியம்மான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்களுடைய அம்மா பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுடைய அம்மா மகன் இருந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லு சிவா, நீ ரொம்ப மாறிட்டு வர, உனக்காக அங்கே ஸ்னேகா இருக்கான, நீ இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க. அம்மா எனக்காக தான் சிந்து வந்தா, எனக்காக தான் அவளுக்கு கத்தி இதுவும் பட்டது, அப்படி இருக்கும்போது அவளை விட சொன்னா எப்படியுமே என்னால் விட முடியும்ன்றாங்க. நீங்களும் ஏம்மா புரியாத மாதிரி பேசுறீங்க? டேய் நான் சொல்றது உனக்கு புரியலாமா? எனக்கு நல்லா புரியுது, சரிங்களா, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னக்கா சிவா இப்படி மாறிட்டான்றாங்க. டே அந்த அளவுக்கு அவன் மாட்டிட்டாடான்றாங்க. ஸ்னேகா ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனா எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மகா கால் பண்றாங்க. சொல்லுங்க ஆண்டி, இங்க என்ன நடக்க தெரியுமா நடந்துச்சு தான் சொல்றாங்க. சீக்கிரமா அந்த சிந்து வந்து சிவா விட்டு பிரியறதுக்காக அதுக்கான பிளானை பண்ண, சரிங்க ஆண்டி நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி ஸ்னேகா சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனா இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிந்து இப்போ வலி பரவாயில்லையே பரவாயில்லன்றாங்க. என்ன டாக்டர் நல்லா பார்த்துக்கணும், அப்படியா கண்டிப்பா சிவா உன்னை புரிஞ்சு ஏத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பைரவிக்கு அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி பெங்களூர் கண்டிப்பா ஹஸ்பண்டோட வரணுன்றாங்க. அவங்களுடைய அத்தைக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்குறாங்க. இல்லைம்மா கல்யாணம் ஆன பொண்ணுங்க 3 மாசம் வரைக்கும் இங்கே அனுப்ப மாட்டோன்றாங்க. ஆறுமுகத்தை கேட்டு பாரு, வந்தா 2 பேரும் போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. முன்கூட்டியே போயிட்டு அன்னபூரணியுடைய ஆறுமுகம் ஃப்ரெண்டோடைய கல்யாணத்துக்கு பைரவி பெங்களூர் போறேன்டா வந்து கேட்டால் என்ன வரேன்னு சொல்லிட்டு 2 பேரும் போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் போயிட்டு வாங்கி கொடு, சரி ஓகேன்றாங்க. ஒரு நிமிஷம் பெங்களூருக்கு வரியா? இல்லை நான் வரல, வேலை இருக்கா, அப்புறம் என் அப்பா கூட்டிட்டு போறேன்றாங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் ஷாக் ஆகுறாங்க. அதோட.